நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு படித்தவர்களுக்கான வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் முறையிலே பார்க்க போறோம். அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி 14/12/2025 வந்து சொல்லியிருக்காங்க. குரூப் பி, குரூப் சிக்கான போஸ்டிங் தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஆறு விதமான பதவிகள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இதோடைய முழு அப்டேட் வீடியோ பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா டேட்டா நம்ம சேனல் உள்ள போனீங்கன்னா முதல் வீடியோவா இருக்கும். இல்லைன்னா டேட்டா இந்த வீடியோக்கு மேலே ஆட்டுக்கால மேல வந்து கொடுத்துருக்க, ஜஸ்ட் கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்னும் பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்க, எங்களுடைய mail ID description and first கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். இனிமே நம்மளுடைய Telegram, Facebook, Instagram and WhatsApp group join வந்தீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய முதல் வீடியோல வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். So thank you friends, thank you so much, all the best for your career.